இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ணேன், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க. இப்போ தான் நான் லைவே ஸ்டார்ட் பண்ணேன். அக்கா என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? நான் துபாயிலேருந்து பேசுகிறேன். அப்படிங்களா சண்முகநாதன்? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? ரஃபீக்கே ஹாய் ஹாய் ரஃபீக்கே. ஓகேப்பா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆகுது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தீங்க. Navaratnam okay, super cute, thank you thank you. பாயா? என்ன நவரத்னம் இப்போ தான் வந்தீங்க, அதில் பாயா? சரி, அப்படியே ஒரு லைக் போட்டு போங்க நண்பரே, சரிங்களா? சிஸ்டர் சாப்பிட்டீங்களா சிஸ்டரா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். ஜெயபாலன் கோபால், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நவரத்னம் குட் நைட்டு. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் கண்ணு. நீங்கள் சாப்பிட்டீங்களா கண்ணு? அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் நம்ம டைமா 11:44, சரிங்களா? நட்சத்திர நாளை, நட்சத்திர நிலவுக்கு நாளை 3 பரிசு காத்திருக்கிறது. என்னது என்னதுங்க குமார்? என்னங்க என்ன வரைக்கும் தூங்காமல் இருக்கீங்க? சினேகா ராஜேந்திரன் ராகேந்திரன் வாப்பா வாப்பா. டெய்லியுமே நீங்கள் லைவுக்கு வாங்க, டெய்லியுமே கேளுங்க கண்ணு. பெரம்பலூர் கண்ணு. நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா. என்ன பரிசு தெரியுமா மேடம்? சொல்லுங்கள் குமார். தூங்கலையாக்கா? தூங்கணும்ப்பா, 12:30 ஆயிரும் தூங்குறதுக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் லைவு. லைக் போட்டிங்களா? Thank you thank you. யார் எங்கேயில அக்கா நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். நானா வீட்டில் தான்ப்பா இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப்ப்பா, ஹவுஸ் ஒய்ஃபு. நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுங்க. நந்தினி அம்மா ஹாய். நந்தினி அம்மா சாப்பிட்டீங்களா? நந்தினி அம்மா உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி revathi.5637, ஓகேங்களா? கேட்கிறேன் கோச்சுக்காதீங்க. இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சாரி, இல்லைம்மா இல்லைம்மா, பெனிஃபிட்டுன்னு ஒன்றும் இல்லை. அமௌண்ட் இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோதான். ஜெயபிரகாஷ் ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. கேட்கிறேன் கோச்சுக்காங்க. இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? இல்லைப்பா, நான் அதில் கோச்சிக்கல. பெனிஃபிட்லாம் ஒன்றும் அவ்வளோக்கெல்லாம் சொல்கிறது இல்லை. அமௌண்ட்லாம் ஒன்றும் அவ்வளோக்கெல்லாம் வராதுப்பா, அமௌண்ட்லாம் வராது. பசுபதி வினிதா குட் நைட் அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா, பாய் பாய். ஜெயபிரகாஷ் ஓகே அக்கா. லைக் போட வந்தே, லைக் போட வந்தேன். ஓகே அக்கா, மார்னிங் பேசுகிறேன் அக்கா, பாய். ஏன் நந்தினி அம்மா உடனே கிளம்புறீங்க? தூங்க போயிட்டீங்களா? மஞ்சள் நீரை போட்டு மறுமலர்ச்சி நட்சத்திரம் மங்கைக்கு. அப்படிங்களா? Thank you thank you, see you. Okay okay, see you see you. Rekha நல்லா இருக்கே அக்கா. தம்பி பேசுகிறேண்ணா. ரேகா என் பேர் ரேகா இல்லப்பா, ரேவதிப்பா. ம் அஜய் அப்படிங்களா? Ajay, okay Ajay, okay Ajay, super Ajay. அக்கா, ஹேர் கட் ஏதாச்சும் பண்ணிட்டீங்களா? இல்லையே, ஏன்ப்பா ஏன்? அக்கா, your look very nice அக்கா. Thank you, தேங்க்யூப்பா. Jaya Prakash Navarathinam, see you Navarathinam. Hi sister, வணக்கம். ஐ மலேசியா, வணக்கம் வணக்கம்ப்பா. பிரதீப் கிங்கு வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஜோஸு வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஜெயபிரகாஷ் சொல்லுங்க. ஹரிஹரா சுதன் ஹாய் ஹாய். அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? எங்கள் ஊர் பெரம்பலூர் கண்ணு, பெரம்பலூர். சாஃப்ட்வேரா? நண்பர்களே, நம்ம லைவுக்கு அப்படியே ஃபஸ்ட் டைம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க நண்பர்களே. சகாப்தீன் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பரே? My channel நிலவின் தென்றல்பா. என் பேர் ரேவதி, எங்கள் ஊர் பெரம்பலூர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏழாவது like Ajos, thank you thank you. சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் தூங்கலையா நீங்கள்? நாங்கள் லேட் ஆகும் சண்முகநாதன், இப்போ தான் லைவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும், சரிங்களா? அப்படிங்களா? Okay okay Kumar, okay okay, thank you thank you, okay thank you Kumar. சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் சகாப்தீன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?